எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Ungal thodu Vaanam சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா, தஞ்சாவூர் பலாமூசு பருப்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையானது என்னென்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல கொஞ்சம் பருப்பு, அப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயம், அப்புறம் சோம்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் போல் ந தட்டி வச்ச பூண்டு, பச்சை மிளகாய். வாங்க இப்போ நம்ம எப்படி இப்போ பருப்பை நல்லா கழுவி வச்சுக்கிட்டேன். முதல்ல நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுடலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சோம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டு, தட்டி வச்ச பூண்டு, பச்சை மிளகாய், கொஞ்சம் பெருங்காய கட்டி, கொஞ்சம் சீரகம், நறுக்கி வச்ச கொத்தமல்லி, கொஞ்சம் மஞ்சத்தூள். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு முதல்ல வேக வச்சு எடுத்துடலாம். சரிங்களா? இதில் அடுப்பு ஏற்றி அடுப்பில் ஏற்றி வச்சு வேக போட்டிருக்கேன். இது நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம எப்படி தாளிக்கிறதுங்கிறத காட்டுறேன். நெக்ஸ்ட்டு இது வந்து பலா பிஞ்சுங்க. அதாவது பலா மூசுன்னு சொன்னேன் இல்லையா, பலா பிஞ்சு தான். அதாவது ஜாக் ஃப்ரூட்டு. தஞ்சாவூர் பக்கமெல்லாம் இதை வந்து பலா மூசுன்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து தாளிக்கும் போது இது வேகாது தாளித்து விட்டால். அதனால் இதை வந்து தனியாக நம்ம வேக வச்சு தான் எடுத்துக்கணும். இப்போ நம்ம வேக வச்சிடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ வெந்த பருப்பில் நம்ம குழம்பு எப்படி கூட்டுறதுன்னு அதை பார்த்துடலாம். பாருங்கள், அதுக்கு தேவையானது புளி. புளியை வந்து நான் கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ அதை ஊற்றிடலாம் அதில். அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் கல் உப்பு, அடுத்து கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள், அடுத்து தேங்காய் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் சோம்பு பூண்டு போட்டு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதில் எடுத்து ஊற்றிடலாம். இப்போ அதை எடுத்து ஊற்றிடலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு கூட்டி வச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம தாளிக்க வேண்டியதுதான், தாளித்து விட்டுற வேண்டியதுதான். வாங்க இப்போ அடுத்து எப்படி தாளிக்கிறதுன்றதை காட்டுறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்றதை பார்க்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான முதல்ல கடுகு, அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு,
ம். பையன் ஜாதகம் அப்படி இருக்குது. அதை செய்து கொடுத்தாங்க. என்ன பண்ணுறது? ம். புரட்டாசி மாதம் பிறந்தானா?
அப்புறம் சோம்பு,
ம்.
அப்புறம் சீரகம்,
ம். அது அது இருக்காங்க, அது
அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை.
ஆனால் இது புகழ் பரீட்சையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. கிடையாது. ம். மாந்தி இருக்கார், பன்னெண்டில் மாந்தி இருக்கார். அதால பார்க்கும்போது
இப்போ தக்காளி
ம்.
போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
அது நல்லாதான் இருக்காங்க. வேறு என்னெல்லாம்.
ம்.
யாருமே சொல்லக்கூடாது. யாரும் அம்மா யாரும் நம்ம சொல்லுங்க கேட்பாங்க.
ம். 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 எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் உடல்நிலை கொஞ்சம் பிரச்சனை.
என்ன போகிறாங்க போகிறாங்க.
அந்த வளர்ந்து படிக்கக்கூடிய இடத்துல இவன் இருக்காது, கிருஷ்ணன் தண்ணி இருக்காது, கிருஷ்ணன் இருக்காது. இந்த கேது சூரியன் மூணு பேர் இருக்காங்க. இந்த சூரியன் வந்து நெருப்பு, அதாவது சனி பிடிக்கிறது சூரியன் நெருப்பு. இந்த வைத்தியம் பண்ணி அது எங்கே
இப்போ நம்ம கூட்டி வச்ச குழம்பு எடுத்து அதில் ஊற்ற வேண்டியதுதான்.
யாராலையும் எழுத முடியாது. ரொம்ப தூரம். இன்னொன்று, அந்த தண்ணி இருக்கிற இடத்துலயே அவரும் இருக்கார். அதனால இதனால் பிரச்சனை இருந்தால்
இது நல்லா கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். அப்புறமா அந்த பலாமுசு எடுத்து இதில் போடலாம்.
போகிறாங்க சார்.
பாருங்கள், பலாமுசு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். அந்த தண்ணியை இருத்துடணும், தண்ணி இதில் சேர்க்க வேண்டாம், சரிங்களா? இப்போ இந்த பலாமுசை நம்ம தாளித்த குழம்புல ஊற்றிடலாம்,
நல்லா படி படிக்குமா அப்படி சொல்லி வை.
போட்டுடலாம்.
அவ அம்மாவுக்கே அப்படி சொல்லி வை, நல்லா படிக்கும் குழந்தை, நல்லா படிக்குமா, ஆனால் நம்ம கவனமாக பார்க்கணும், நம்ம பார்த்தா தான் படிக்குமா, அதையே விட்டா படிக்காதான் விளையாடுமா.
நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இவ்வளோதான் நம்ம அதுக்கு எதையும் அவ்வளோதான்.
இதுவும் நல்லா கொதித்து நல்லா ஒன்று போல் சேர்ந்து வெந்து வரட்டும்.
நம்ம குழந்தைக்கு சொன்னால் விளங்கும்.
அவ்வளோதான். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சுவையான நல்ல ருசியான சுவையான சுவை மிகுந்த தஞ்சாவூர் பலாமூசு பருப்பு குழம்பு ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், மிகவும் சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றிங்க.
மூணு கிரகம்.